வணக்கம் ariyalur மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம கள்ளங்குறிச்சியில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலில் தான் இருக்கோம். ஒரு வழியாக தேர் திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கி காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல 6 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வெயில் ரொம்ப உக்கிரமாக இருக்குது. அதனால் சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு முடிக்கிறது. இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டிங்க. பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டம் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. வாங்க மக்கள்கிட்ட போயிட்டு சில கேள்விகள்லாம் கேட்கலாம், ஃபன்னான கொஸ்டின்லாம் கேட்கலாம். இந்த திருவிழா பற்றி என்ன நினைக்கிறாங்க, அப்புறம் சில இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை கேட்டு அவங்க எந்த மாதிரி ரிப்ளை பண்ணுறாங்க எல்லாம் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாய். அதான் மறக்காமல் நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. நடுவில் நடுவில் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். சில ஃபன்னான கொஸ்டின் கேட்க போகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தோணுச்சு, நீங்கள் ariyalur மக்கள்லாம் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. அம்மா வணக்கங்கம்மா.
சொல்லுங்கண்ணா.
உங்கள் பேர்?
செல்வி.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து வரீங்களா? எத்தனை டைம் இங்கே வரீங்க?
நாங்கள் வந்து சொந்த ஊர்.
சொந்த ஊர் இங்கே தான் சார்.
நாங்கள் அங்கே இருக்கிறதுங்க.
வருவோம், அங்கேருந்து வந்து திருவிழா பார்க்க வந்துடுறீங்க.
தேர் பார்க்க வந்திருக்கோம்.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் சந்தோஷமாக வரோம், ஃபீல் பண்ணுறோம்.
சந்தோஷமா ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது.
என்ன கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது இந்த தடவை.
வெயில் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கூட்டம் நல்லா நிறையா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில்?
நான் காலைல ஒரு 7 மணிக்கு வந்தோம்.
இப்போ நீங்கள் மட்டும் வந்தீங்களா, கூட யாராச்சும் வந்தீங்களா? ஃபேமிலியே வந்து ஓடுற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகுல ஒரு முடி நரமுடி.
ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஆமாம்.
சொல்லுங்க.
ஓடுனாரு.
ஓடுற நரியில் ஒரு நரி குள்ள நரி, குள்ள நரி முடியில் ஒரு நரமுடி.
ஓகே, கை தட்டுங்கப்பா. எல்லாம் சிறப்பாக சொல்லிட்டாரு. ஓகே, இவங்களை பேட்டி எடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷம். விடுண்ணா விடுண்ணா ஒன்று. Ariyalur icon,
ஆ.
Like பண்ணுங்க.
Ariyalur icon
TN61
subscribe பண்ணுங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருண்ணா?
என் பேர் ராயர்.
ராயன்.
ராயர் ராயர்.
ராயன். எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் பெண்ணாடத்துலேருந்து வரோங்க.
கர்நாடகத்துலேருந்தா?
பெண்ணாடத்துலேருந்து வரோம்.
ஓகே, சொல்லுங்கள், இது எத்தனை வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து வந்துருக்கேன்.
சின்ன பிள்ளைலேருந்து.
ஆமாம், எங்கள் அப்பா கொண்டு வந்துகிட்டே இருந்தார்.
ஆ ஆ ஆ
எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் வந்துகிட்டே இருக்கேன். ரெகுலராக வந்துட்டே இருக்கேன்.
வந்துட்டு இருக்கீங்க, ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்க.
ரெகுலராக வந்துட்டுருக்கேன் வருஷம்.
ஓகேண்ணா ஓகே. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க காலைலேருந்து?
எங்கள் அப்பா பேர் கோயில் பேர் கலை பெருமாள்.
ஆ
அதனால் அவர் கொண்டு வந்தார். அப்புறம் அப்பா ஞாபகமாக வருஷம் வருஷம் கண்டிப்பாக வருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து பார்ப்பேன். தேருக்கு வருவேன், புரட்டாசி மாதம் வருவேன்.
ஆ
இடையில இங்கே ariyalur தான் வேலை பார்க்குறேன்.
ஆ ஆ வந்து பார்த்துட்டு போவீங்க.
சமயம் கிடைக்கிறப்ப வந்து வந்து பார்த்துட்டு போவோம். ஆமாம், வந்தால் ஒரு திருப்தியாக இருக்கும், அப்பாவை பார்க்குற மாதிரி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, திருப்தியாக இருக்கும். ஆ ஆ சூப்பர்ண்ணா. இது ஒரு உண்மையான ஒரு எமோஷ்னலாகவே இருக்குது. சரிண்ணா, இப்போ போன வருஷம் வந்திருப்பீங்க, அதுக்கும் இந்த வருஷத்துக்கு என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
கொஞ்சம் இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்குது.
வெயில் அதிகமாக இருக்குது.
போன வருஷம் வெயில் கம்மியாக இருந்தது.
ஆ
அதனால் கொஞ்சம் வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. வேறு இந்த கோயில் பற்றி வரலாறு தெரியுமா? எதனால் தேர் இருக்கிறாங்க அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், அப்பா சொல்லி கொடுத்தாங்க, அது மறந்தாச்சு. அதுதான் வரலாறு இருக்குதுல்ல, அங்கேயே தான் உள்ளே இருக்குல்ல, உள்ளே இருக்குல்ல.
உள்ளே இருக்கு.
அதை பார்த்தாலே, புகைப்படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ம் ம் அவர் கனவுல.
கனவுல செஞ்சது போனது வந்து எல்லாமே தெரியும். அப்பாவும் சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ
அப்பா தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் குழந்தை இல்லாதப்ப இங்கே கோயில் வந்து கும்பிட்டு தான் அப்பா பிறந்தார்.
ஆ ஆ
அதனால தான் இந்த பேர் அப்பா பேர் கலியபெருமாள் வச்சாங்க.
கலைபெருமாள். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி நன்றிங்க.
Ariyalur icon ஓகேண்ணா, சூப்பர்.
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க.
இன்னைக்கு நம்ம கூட ஒரு அம்மா நான் பேசியே தீரணும் அப்படின்ட்டு ஒரு பிடிவாதமாக இருக்கிறாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
என்ன பேசுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
சித்ரா.
சித்ரா. உங்கள் பேர்?
சௌமியா.
எவ்வளோ வருஷமா இங்கே கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கெல்லாம் 25 வருஷமா வரோம்.
நான் இது 15 வயசுலேட்டே வந்துட்டு இருக்கேன். பக்கத்துல தான், அஸ்தினாபுரம் தான்.
15 வருஷம் பக்கத்தில். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த வருஷம்?
நல்லா சூப்பராக இருக்குது, ஜாலியாக என்ஜாய்
நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் வந்தா.
ம்.
இருக்கு.
வெயில் தான் தாங்க முடியல.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்குறீங்க?
என்ன டிஃபரெண்ட் அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் கூட்டம் மட்டும் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் அதிகம் இந்த வருஷம். போன
வெயில் ரொம்ப
வெயில்
வருஷம்.
ஓவரு, தாங்க முடியல.
அதிகமாக இருக்குது, தாங்க முடியல.
இந்த கோயில் பற்றி ஏதாச்சும் வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் தெரியாதுங்க.
தெரியாது. நீ
ஆ ஓகே, சூப்பர். பாப்பாவுக்கு ஜூம் வச்சிருங்க. ஓகே ஓகேம்மா. ஓகே, உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இறைவன் வந்து நீங்கள் வேணுனதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சேர்த்து வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா. ஓகே, பாய். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் பாலமுருகன், திருச்சிலேருந்து வரேன்.
திருச்சிலேருந்து வரீங்களா? சூப்பர்ண்ணா.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாளாக இங்கே வந்துடுறீங்க? எத்தனை வருஷமாக வரீங்க?
ஆக்சுவலாக எங்கள் நேட்டிவ் வந்து இதான் எங்களுக்கு நேட்டிவ் வந்து எங்களுக்கு இதான் எங்களுக்கு நேட்டிவ்.
ஆ ஆ ஆ
ஒரு 10 இயர்ஸ் பேக் நாங்கள் திருச்சி போயிட்டோம்.
ஆ
ஸோ 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி தான் வரேன்.
நீங்கள் தான் வரீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. சரி, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இங்கே வந்துடுறீங்க, உங்கள் சொந்த ஊர் எல்லாம் பார்க்குறீங்க, சொந்த பந்தம்லாம் வந்திருப்பாங்க, எப்படி ஃபீல் ஆகுது?
கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ
the same time பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக ட்ரெயினில் தான் வந்தோம்.
ஆ
ரொம்ப ஹெவி ரஷ், எதிர்பார்த்ததோட ரொம்ப ரஷ் அதிகம், ரஷ் அதிகம்.
ரஷ் அதிகம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா டிராஃபிக், பயங்கர டிராஃபிக்கு.
ஆ 1 ஹவர் ஆச்சு.
அங்கேருந்து இங்கே வரதுக்குள்ளே ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இங்கே வரதுக்கே டிராஃபிக் ஹெவி டிராஃபிக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ நாங்கள் சின்ன வயசில் பார்த்தோட இப்போ கூட்டம் வந்து ரொம்ப அதிகம், கூட்டம் அதிகம்.
அதிகமாக இருக்குது. சரிண்ணா சரிண்ணா. வேறு சொல்ல நினைக்கிறீங்களா?
எப்போவுமே இந்த ஏகாந்த சேவை தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆ
ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தேருக்கே பார்த்தீங்கன்னாக்கா கூட்டம் வந்து இப்போ சின்ன வயசில் பார்த்ததோட ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆ அண்ணா அண்ணா ஆ
என் பையனை சின்ன வயசில் கூட்டு வந்தால் இப்போ தான் திருப்பி கூட்டு வரேன் பையனை.
திருப்பி கூப்பிட்டு வரீங்க.
ஆமாம்.
சரிண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
Okay sir, okay sir, thank you sir.
ஒரு General question, அதுக்கு ஒரு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து நிறைய பசங்க கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அது எதனால் அந்த மாதிரி நடக்குது? எந்த மாதிரி முரண்பாடு நடக்குது? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேயே கல்யாணம் பண்ணி விட்டுருந்தாங்க. நம்ம தாத்தா காலத்துலாம் சின்ன வயசுலேயே பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? நீங்கள் எதனால் இந்த மாதிரி முரண்பாடு எதனால் நடக்குது உங்கள் கருத்து?
இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னாக்கா இப்போ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு.
அதிகமாகிடுச்சு.
இப்போ முன்ன வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸ் சைடு தான் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்துச்சு.
ஆ
இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா லேடிஸ் அவங்க சைடு தான் வந்து அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாருமே இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கணும். ஸோ சாட்டர்டே சண்டே லீவ் வேணும். So more expectation from girls side.
Girls side.
So compromise அப்படிங்கிறப்ப ரெண்டு சைடு இருந்தால் தான் அந்த இது வந்து இது பண்ண முடியும்.
ஆமாம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேர்ள்ஸுமே எபோவ் 30s நிறைய பேர் இருக்காங்க, பாய்ஸ்லேயுமே எபோவ் 30 நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ
எவ்வளோ கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க நிறைய இடத்துக்கு போகிறாங்க.
ஆ
ஈவன் நம்ம இந்த கள்ளங்குறிச்சி திருத்தலமே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து ஒரு வந்து எந்த வேண்டுதல் வச்சாலும் சீக்கிரம் நிறைவேறக்கூடிய இது. இது வந்து சுயம்புவாக வந்த பெருமாள் தான் இது.
ஆ பெருமாள். ஆ
இது சுயம்பா வந்த பெருமாள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இது கிடையாது, கும்பம் கிடையாது உங்களுக்கு.
ஆ ஆ
ஸோ இங்கே அவ்வளோ சக்தி வாய்ந்தன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ இப்போ என்ன அப்படின்னாக்கா எக்ஸ்பெக்டேஷன், மோர் தென் எக்ஸ்பெக்டேஷன்,
ஓகே. அதுதான் இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
இதான் காரணம்.
இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல சொல்கிறது.
அதாவது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
ஐயாவே ஐயா, என் ராசா, என் தெய்வமே, என் தெய்வமே.
Ariyalur icon
அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா திருப்பி எகைன் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஹலோ வணக்கண்ணா.
உங்கள் பேர்?
பெருமாள்.
பெருமாள்.
ஆமாம், நாங்கள் கல்ராயமலையிலேருந்து வரோம்.
எங்கேருந்து வரீங்க? என்ன ஊர்ண்ணா?
கல்ராயமலை கருமந்துறை, அது பாப்பனாம்பட்டிக்கு மேலே.
பெருமந்தூர். எங்கண்ணா இருக்குது? ஓ ஓ சரி. எத்தனை வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே வாங்கி வரம் வாங்கி தான் பிறந்தோம். வரந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம். இந்த கோயிலுக்கு வருஷம் ஆனால் வந்துடும், வருஷம் தான் வந்துடும்.
ஆ ஆ வந்து வருஷம்லாம் வந்துடுவீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அந்த கோயில் வந்துட்டு?
இந்த கோயில் உங்களுக்கு குலதெய்வம் மாதிரி.
ஆ ஆ
நாங்கள் வருஷம் பூரா வருஷம் ஆனால் இந்த தேதினா வந்துடுவோங்க.
ஆ ஆ ஆ சரிண்ணா, இங்கே என்ன சிறப்பு இந்த கோயிலில்?
இந்த கோயிலில் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் எந்தமே சிறப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
தேர் இழுக்கிறதுலேருந்து விசேஷத்துலேருந்து எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நல்ல ஒரு அமைதியான கோயில், நல்லா வர்ற மக்களுக்கும் வரம் கொடுக்குது.
ஆ ம் ம் போன வருஷம் தேர் திருவிழாக்கு வந்திருப்பீங்க, இப்போ இந்த வருஷம் வந்துருக்கீங்க.
ஆமாண்ணா,
2 வருஷமாக என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
போன வருஷத்தோட இந்த வருஷம் நான் அதிகம் கூட்டம், அதிகம் கூட்டம்.
அதிக கூட்டம். ஆ ஆ ஆ
இந்த வருஷம் கூட்டம் இப்போ நல்லா கூட்டம், நல்லா சிறந்த முறையில் கூட்டம், நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா. நன்றிண்ணா.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம் ப்ரோ.
சரி, உங்கள் பேர் என்ன ப்ரோ?
என் பேர் வந்து அமுல்ராஜ். நான் உஞ்சிலேருந்து வந்துட்டுருக்கேன்.
ஆ ஆ
நான் வந்து சிறு வயதுலேருந்து வந்துட்டுருக்கேன். இதுலேருந்து சின்ன வயசுலேருந்து வருஷம் வருஷம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கலியுகமா வரதராஜ கோயிலுக்கு வந்து வந்துட்டுருப்பேன்.
ஆ ஆ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை வந்தால் அந்த கோயிலுக்கு வந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
போங்க பாட்டி, போங்க பாட்டி. ஆ
அதனால் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வர்றது சிறு வயதுலேருந்து வருவோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ எப்படி போன வருஷம் வந்தீங்களா?
ஆ போன வருஷம் வந்தோம்.
ஆ
போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
கூட்டம் அதிகம் இருக்கு.
ஆ.
தாத்தா உங்கள் பேர் என்னங்க?
வைத்திலிங்கம். வைத்திலிங்கம்.
வைத்தியலிங்கம்.
உஞ்சிலி.
எவ்வளோ வருஷமாக அந்த கோயில் வந்துட்டுருக்கீங்க?
நாங்கள் வருஷ வருஷமாக வந்துட்டு இருக்கோம்.
வருஷம் வருஷமாக வந்துட்டுருக்கீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. என்ன வேண்டிட்டீங்க சாமிகிட்ட?
சாமி ஏதோ வருவோம், கும்பிட்டு போவோம். சாமி எப்போதும் புரட்டாசி மாதம் வருவோம். இப்போ தேர் போட்டாலும் வந்து பார்த்துக்குவோம்.
ம் ம் ம்.
எப்போதும் வேண்டுதல்.